திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை, முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து மீனத்தில் உள்ள பூரட்டாதி 4ஆம் பாதத்திற்கு சனி பெயர்ச்சியாக உள்ளார். இதுவே இந்த வருடத்தின் சனி பெயர்ச்சியாக சொல்கிறோம். கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகள் அவர் இந்த ராசியிலே சஞ்சரிக்க இருக்கிறார். சனியானவர் சூரியனை சுற்றி வரக்கூடிய ஒளிவட்ட கிரகத்தில் கடைசி கிரகமாகும். அதனால தான் அவருக்கு ஒரு ராசியை கடக்க 2.5 வருடம், ஒரு ராசி மண்டலத்தை சுற்றி வர 30 வருடம் என்ற அதிக கால அளவை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கோச்சார சஞ்சார கிரகமாகும். ஆகவே இந்த சனியானவர் மீனத்தில் பெயர்ச்சியாவதால் 12 ராசிகளுக்கும் என்னென்ன தாக்கங்களை தரப்போகிறார் என்பதை நாம் இது பார்க்க இருக்கிறோம். சனியானவர் மிகவும் நேர்மையானவர், நீதிமான், கடின உழைப்புக்கு பேர் போனவர். அதனால தான் அவர் பார்த்தீர்கள் என்றால் தராசு சின்னத்தில் உள்ள துலாம் ராசியில் அவர் உச்சமடைகிறார். சனி என்பது ஒரு கர்ம கிரகம். அது இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு இயக்கமும் இல்லை எனலாம். ஆகவே இந்த சனி, ராகு, கேது போன்ற பாவ கிரகங்கள் நமக்கு பிரச்சனை கொடுக்குமோ என்று அதிக அன்பர்கள் பயந்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கான பயம் தேவையில்லை. நமக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாம் தங்கத்தை புடம் போடுவது போல நம்மை சுற்றியுள்ளவர்களை அடையாளம் காட்டவும், நமக்கு அதிகம் ஆதரவாக இருப்பவர்கள் யாரென காட்டவும், நாம் இனி யாரை நம்பி அவர்களோடு பழகலாம் என்பதை காட்டி கொடுக்கிற கிரகங்கள் தான் இவை. அதாவது இவர்கள் பிரச்சனைகள் கொடுக்கும்போது யாரெல்லாம் நமக்கு கூட இருக்கிறார் என்று தெரிந்தாலே நமது உண்மையான அன்பர்கள் யார் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அது மாதிரி வாழ்க்கையில் நீதி, நெறி, தர்ம நெறிகளை புகட்டக்கூடிய கிரகங்கள். அதனால் இவர்கள் தரக்கூடிய சோதனைகளை சோதனைகள் என்று சொல்லாமல் அதிலிருந்து பாடம் படித்து சாதனைகளை செய்வது மிகவும் சிறப்பாகும். சனி பெயர்ச்சி என்றாலே ஏழரை சனியை கண்டு எல்லோரும் பயப்படுகிறார்கள். ஏழரை சனி என்பது ஒரு சனி பகவான் ஜென்மராசியிலும் ஜென்மராசிக்கு முந்தைய ராசியிலும் அடுத்த ராசியிலும் சஞ்சரிக்கும் அந்த 2.5 + 2.5 + 2.5 7.5 வருடங்களையாக ஏழரை சனி என்று சொல்கிறோம். அது 12ஆம் பாகத்தில் இருக்கிற சனியை விரய சனி என்றும், ஜென்மத்தில் உள்ளது ஜென்ம சனி என்றும், இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடியதை பாதசனி என்று சொல்லுகிறோம். அதே போல் நாலாம் இடத்தில் இருந்தால் அர்த்தாஷ்டம சனி, எட்டாம் இடத்தில் இருந்தால் அஷ்டம சனி, ஏழில் இருந்தால் கண்டகச்சனி. இதுபோல் இடங்களில் அவர் அதிக தாக்கத்தை கொடுப்பார் என்று சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. மேற்கொண்டு இவருக்கு 3, 7, 10ஆம் இடங்களை பார்க்கின்ற பார்வை திறனும் உண்டு. அதனாலும் பலன்கள் சிலவற்றை மாற்றங்களும் ஏற்படலாம். அத்தகைய சனி பகவானின் பெயர்ச்சியை கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் அவர் என்ன தாக்கங்களை கொடுப்பார், சுப பலன்கள் என்ன, அசுப பலன்கள் என்ன, அசுப பலன்கள் என்றால் அதற்கு என்ன பரிகாரம் என்ற விஷயங்களை நாம் இனி ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவாக பார்க்கலாம். கடகராசி. கடகராசிக்கு அஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் கும்பராசியிலிருந்து பாக்கிய சனியாக மேற்கிற்கு மாறுகிறார். அவர் அங்கிருந்து மூன்றாம் இடமாக 11ஆம் இடத்தையும், ஏழாம் இடமாக மூன்றாம் இடத்தையும், 10ஆம் இடமாக ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். அதாவது ஏழாம் இடத்து அதிபதியும் எட்டாம் இடத்து அதிபதியான சனி 9இல் அமர்கிறார். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுடைய 11ஆம் இடத்தையும் மூன்றாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். இப்போ மூன்றாம் இடமாக 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுதில் அஷ்டம சனியில் பட்ட கஷ்டங்கள், அதில் வேலையில் ஏற்பட்ட கஷ்டங்கள், தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்கள் இதெல்லாம் போய் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். நல்ல வருமானங்கள் வரும். எந்த தொழில் செய்தாலும் லாபத்தை பார்ப்பீங்க. எந்த முயற்சிகள் எடுத்தாலும் நல்ல வெற்றி பெறும். அதே நேரத்தில் பெரியவங்களை கொஞ்சம் அனுசரித்து போகணும். பெரியவங்கள்ட்ட நீங்கள் தடாபுடான்னு பேசுனீங்கன்னா அது குடும்பத்தில் விரிசல் உண்டாக்கும். குடும்பத்தை விரிசல் உண்டாக்குறது மாத்திரம் இல்லை, உங்களுடைய மேலே இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை கூட குறையும். அதனால் என்னதான் அவர்கள் கீழ்நிலையில் இருந்தாலும் பெரியவர்களை பெரியவர்களாக நடத்துவது உங்களுக்கு மிக மிக முக்கியம். அதனால் அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்கடுத்து அவர் ஏழாம் இடமாக மூணாம் இடத்தை பார்க்கறதுனால சகோதர சகோதரியோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இந்த போட்டிகள்லாம் ஈஸியாக வென்று நல்லா இது பண்ணுவீங்க, மகிழ்ச்சியாக இருக்கும். மாற்றங்கள்லாம் செய்து நல்ல வளர்ச்சிகளை உண்டாக்குவீர்கள். வேலை செய்கிற இடத்துல நல்ல தகவல்கள் வந்து சேரும். உறவினர்கள் உங்களோட வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். ஆனால் சகோதர சகோதரிகள் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா குடும்பத்தில் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். வேலை செய்கிற இடத்துல நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள், உங்களுடைய முயற்சிகள், திறமைகள் எல்லாம் வெளிச்சத்திற்கு வந்து உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கூட்டி கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. சரி, 10ஆம் இடமாக பார்க்குறாரு, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தை போய் பார்க்குறாரு. ஒர்க்லோடு ஜாஸ்தியாகுங்க. லாபம் வருது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம்னாலும் அந்த லாபத்துக்கு ஆதாரமாக இருக்க போகிறது ஒர்க்லோடு, கடின உழைப்பு, அதிக உழைப்பு. எந்த ஒரு வேலையும் போனோமா செஞ்சோமான்னு இருக்காது. ஒரு ஆளை போய் பார்க்கனாலும் கூட இங்கே 4 தடவை வரையணும். ஒரு ஃபார்மை ஃபில்லப் பண்ணாலும் அதில் ஆகப்பட்ட பிரச்சனைகள் வந்து 4 தடவை மாற்றி மாற்றி எழுதி கொடுப்பீங்க. செய்த வேலைகளை திருப்பி திருப்பி செய்வீங்க. ரிப்பிட்டேஷன் ஆஃப் ஒர்க்கு உங்களுக்கு ஒர்க்லோட போகும். விட உங்களுடைய மறைமுக எதிரிகள், எதிர்ப்புகள், பிரச்சனைகள்னால வேலைகள் ஜவ்வாக எடுத்துகிட்டு போகும். அதாவது நீங்கள் ஒரு வேலை செஞ்சுட்டு முடிச்சிடலாம்னு நினச்சிட்ருப்பீங்க. அவங்க எதிர்க்குன்னு நினைக்கிறவன் இந்த வேலையை முடிச்சுட்டு தான் அந்த வேலையை முடிக்கணும்னு சொல்லி நீங்கள் செய்கிற வேலையை பிளாக் பண்ணி நிற்பான். இது ப்ரியாரிட்டி கொடுஞ்சிட்டு அவங்க கொடுத்த வேலையை பார்க்க சொல்லுவோம். சரி, அதை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அதுக்கடுத்த வேலையை ப்ரியாரிட்டியாக கொடுப்பாங்க. அப்போ உங்கள் ப்ரியாரிட்டைஸ் மாறிக்கொண்டே இருக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த வேலையும் முழுமை பெறாது. செய்கிற வேலையை எல்லாத்தையும் திருப்பி திருப்பி அந்த இந்திரன் போஜனம் மாதிரி அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அப்படி தொட்டு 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 வேலை செஞ்சுட்டு தான் இருப்பீங்களே தவிர முடிவுகள் வராது. அதுதான் அதில் இருக்கக்கூடிய ஹைலைட்டு. ஆனால் தாய்மாமன் ஆதரவெல்லாம் நல்லா இருக்குது. தாய் வழி ஆதரவு நன்றாக இருக்கிறது. தாயினுடைய முயற்சிகளுக்கு நீங்கள் ஆதரவாக இருப்பீங்க. உறவினர்கள் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உறவினர்களால் ஆதாயங்கள் உண்டாகும். இதுவரைக்கும் அர்த்தாஷ்டம சனியாகவும் கண்டக சனியாகவும் அஷ்டம சனியாக இருந்தவர் இப்போ பாக்கிய சனியாக மாறுறார். கண்டக சனியாக இருந்தப்போ உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருப்பார். தொழில் வியாபாரத்தில், ஒப்பந்தங்களில், கான்ட்ராக்டுகளில், நண்பர்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையை உண்டாக்கியிருப்பார். அஷ்டம சனி கேட்கவே வேண்டாம், எதை எடுத்தாலும் பிரச்சனையை உண்டாக்கியிருப்பார். எந்த காரியமும் கல்லில் நார் உரிக்கிற மாதிரி இருந்திருக்கும். அப்படியெல்லாம் இருந்த சனி இப்போது பாக்கியஸ்தானத்திற்கு போகிறார். பாக்கியஸ்தானத்தில் போகும்போது அதிர்ஷ்டங்கள் குறைவாக இருந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய உழைப்பை பார்த்து, உங்களுடைய திறமைகளை பார்த்து அதை அங்கீகாரம் செய்து புதிய பொறுப்புகள்லாம் கொடுப்பாங்க. இந்த புதிய பொறுப்புகள் கூடும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஏற்கனவே சொன்ன வேலை சுமை கூடும். ஆனால் அதை நீங்கள் சகிச்சுட்டு செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா இப்போ செய்கிறது அது பின்னால் உங்களுக்கு பயன் கொடுக்கும். அதனால் முடங்காமல் முட்டாமல் ஆத்மார்த்தமாக அதை ஏற்றுட்டு செய்ய பாருங்கள். எந்த ஒரு புதிய பொறுப்புகளை கொடுத்தாலும் தட்டி கழிக்காதீங்க. ஏன்னா அது பொறுப்புகளாக இருந்தாலும் அதை நீங்கள் திறம்பட செய்யும் பொழுது இந்த 7.5 ஆண்டு காலத்தினுடைய முடிவில் உங்களுடைய நல்ல பலன்களை அதை கொடுக்கும். அதனால் வேலை செய்து தானே வந்திருக்கோம் அப்படிங்கும்போது அதில் என்ன விருப்பு வெறுப்பு, என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு வேலை பாருங்கள். உங்களுக்கு வேலையில் நல்ல இதாகும்.
தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெரியவர்களை அனுசரித்து போங்க. பயணங்கள் அடிக்கடி ஏற்படும். அதை முடிஞ்ச வரைக்கும் இரவு நேரத்தில் தவிர்க்க பாருங்கள். அதிர்ஷ்டத்தை நம்பி எந்த வேலையும் பார்க்காதீங்க. லக்குங்கிற பேரில் ஷேர் மார்க்கெட்டு, இந்த ரம்மி சர்க்கிள் மாதிரி ஆன்லைன் கேம்ஸு, அதுக்கப்புறம் ஓவர் நைட்டில் உபகாரமாக ஆகிற மாதிரி உள்ள அதிரடி முதலீடுகள், இதுகளையெல்லாம் தவிர்த்துருங்க. நியாயமான வருமானம் உள்ள நியாயமான சேமிப்புகளோ திட்டங்களோ முதலீடுகள் செய்யுங்கள். உங்கள் பணம் மாத்திரம் இல்லாமல் நீங்களும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீர்கள். அதனால் இந்த காலகட்டத்தில் முதலீடுகளில் செய்யும் போது கவனம் தேவை. உறவினர்கள்னு பார்க்கும்போது, உறவுகள்னு பார்க்கும்போது தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரியோட கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். அது இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சரிங்க, இந்த பலன்லாம் எனக்கு நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுயஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்தி அந்த இடத்துல சனி பகவான் இருந்தால் மாத்திரம் இது பிரச்சனையை தொடர்ந்து கொடுக்கும். அது அல்லாத பட்சத்தில் உங்களுக்கு ஒரு 10-20% தான் இந்த பலன்கள் உங்களுக்கு நடக்கும். இல்லை அப்படின்னா மீனராசியில் பாவகிரகമായ சூரியன், சனி, ராகு, கேது இது மாதிரி எதாவது இருந்து அதில் சனி ஏறும்போது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கலாம். அது இல்லாமல் குரு சுக்கிரன் இருந்தாருன்னா சூப்பர், நல்லா தான் இருக்கும். சுபபலன்கள் தான் அதிகாரமாக நடக்கும். அதனால் இந்த பலன்களை மனசில் வச்சுக்கோங்க. அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சேஃப்டி பாயிண்ட் ஆஃப் வியூ மாதிரி. அது சுயஜாதகத்தில் அப்ளை பண்ணி பாருங்கள். பிரச்சனை இருக்குன்னா பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை இது பண்ணிக்கோங்க. மனப்பக்குவம் இல்லைன்னா இறை வழிபாடு தான் அதற்கு சிறந்த பரிகாரம். வாழ்வியல் பரிகாரமாக என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடின உழைப்பு, நேர்மையான வாழ்க்கை, இது ரெண்டு தான் சனிக்கு பிடிக்கும். அதனால் கடும் உழைப்பு, டைனமிக்காக இருக்கணும், சோம்பலாலாம் இருக்கக்கூடாது. ஐயா நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன், என்ன வேலையாக பார்க்குறது? போங்க, வெளியில் போய் வாக்கிங் போங்க, இல்லாட்டி சும்மா ஊரை சுற்றிட்டு வாங்க, இல்லாட்டி பேரம்பேத்தியில் கூட்டிகிட்டு வாக்கிங்கோ ஸ்கூலுக்கு போகிறதோ ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை ஈடுபாடு படுத்திக்கோங்க. அதுவும் இல்லையா வீட்டுக்குள்ளே எக்ஸசைஸ் செய்யுங்க, யோகா செய்யுங்க, மெடிடேஷன் செய்யுங்க. சும்மா படுத்தே கிடக்கிறது போல் உங்களுக்கு டைனமிக்காக வச்சிங்கனாலே போதும். பின்ன நேர்மையாக நடக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது. ஏமாற்றனாலும் ஒதுங்கி போயிடணும். அவனை ஏமாற்றுறது பழிக்கு பழி வாங்குறதுலாம் கூடாது. அது மாதிரி நேர்மையாக நடந்தீங்கன்னாலும் உங்களுக்கு சனியினுடைய தாக்கங்கள் குறைவாக இருக்கும். சரி, பொதுப்படையான ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானுக்கு கூடிய பரிகார வழிபாடு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயரும் ஐயப்பன் வழிபாடு தான். ஐயப்பனுக்கு நீலாஞ்சன வழிபாடும், ஆஞ்சநேயருக்கு முடிந்தால் வெற்றிலை மாலை அல்லது வடை மாலை ஏதோ உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி சாத்தி சனிக்கிழமை தோறும் வழிபடுவது மிக சிறப்பை தரும்.
கடகராசியை பொறுத்தவரையில் உங்களுக்கு வழிபாடுன்னு பார்த்திங்கன்னா முக்கியமாக சித்தருடைய ஜீவசமாதி, அருகில் இருக்கக்கூடிய சித்தர் ஜீவசமாதிக்கு போங்க. ஒரு ரெண்டு நெய் விளக்கு போடுங்க. சித்தர்களுக்கு பிடித்தது இனிப்பு தான். அது எந்த இனிப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுக்கு முடியல அப்படின்னா ஒரு கடலை மிட்டாய் வாங்கி வைங்க. இல்லை வசதியாக இருக்கீங்கன்னா ஒரு லட்டு வாங்கி வைங்க. அதை வச்சு அங்கே நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுங்கள். அவர்கள் இனிப்பை சுவைக்க சுவைக்க உங்கள் வாழ்வில் இனிப்பு கூடும், சனியின் கசப்பு குறையும். ஆகவே அதை மாதிரி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். இந்த கிரக பயிற்சி, சனி கிரக பயிற்சி மாத்திரம் இல்லாமல் எந்த கிரக பயிற்சி வந்தாலும் உங்களுக்கு அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் போன்றவற்றை அள்ளித்தருவதற்கு என் அப்பன் செந்தூர் முருகன் துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். எண்ணங்களில் அறத்தை புகுத்துவோம். அற எண்ணங்கள் பேச்சுக்களாக மாறும். அறப்பேச்சுக்களை செய்யும் பொழுது அது அறச்செயல்களாக மாறும். அறச்செயல்களை அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம், அறம் வளர்ப்போம், கர்மம் இல்லாத யுகமாக இதை மாற்றுவோம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.